ஏய் டேக், விளையாடிட்டு இருக்க என்ன? நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, போய் படிக்கலாம்ல? என்ன நான் பாட்டு கத்தினே இருக்கேன், இவன் பாட்டு அமைதியாக உக்காந்துட்டே இருக்கான். என்ன இவனுக்கு இப்போ ஆச்சு? ஏய் டேக், நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியாக உக்காந்துட்டே இருக்க.
எதுக்கும்மா என்ன அடிச்சீங்க?
நான் பாட்டு கட்டிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு விளையாடிக்கிட்டே இருக்க, நான் என்ன பண்ணட்டும்?
என்னவோ தெரியலம்மா, இந்த ரெட் கலர் சேர் பக்கத்துல உக்காந்தாவே ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதும்மா.
நான் பொய் சொல்கிறியா? நான் உன்னை படிக்க சொன்னேன்னு சொல்லிட்டு இது மாதிரி சொல்லிட்டு இருக்கியா?
இல்லம்மா இல்லம்மா, அப்பா வேணா நீங்க கூட்டிட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கம்மா.
சரி இதோ இரு, கூப்பிட்றேன் இரு. அவர் மட்டும் கேட்டுச்சு சொல்லட்டும், உன்னை அடி பிச்சு எத்துறேன் இரு. என்னங்க என்னங்க இங்கே வாங்க. என்னத்துக்கு என்ன ஏலம் போட்டுருக்க? இப்போ என்ன வேணும் உனக்கு? என்ன டேக்கை போட்டு அடிச்சிட்டியா? அவன் அப்பாவியாக நின்றுட்டுருக்கான். உனக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் அடிச்சிட்டே இருக்குது. சரி சரி, என்னை திட்டினதெல்லாம் போதும், அந்த ரெட் கலர் சேர் பக்கத்தில் போய் உட்காருங்க போங்க.
அப்பா அப்பா என்னை காப்பாத்துங்கப்பா, நான் சும்மா தமாஷுக்கு போய் சொல்லிட்டேன்ப்பா. அப்பா அம்மா கிட்ட என்னை காப்பாத்துங்கப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா.
என்ன அங்கே ரெண்டு பேரும் ஒன்றா பேசிக்கிட்டே இருக்கீங்க? இல்லை, அவன் ஒரு டவுட்டு கேட்டான், அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். சரி அதை விடு, நீ என்னவோ கேட்கணும்னு சொன்னியே, என்ன கேட்கணும் சொல்லு, கேட்க கீழே சீக்கிரம் கேளு. அது ஒன்றும் இல்லை, இந்த ரெட்டு கலர் சேர் பக்கத்தில் உக்காந்தா ஒன்றுமே கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு டேக் என்கிட்ட சொல்லின்னு இருந்தான் சொல்லின்னு இருந்தான். அதனால தான் உங்களை வச்சு டெஸ்ட் பண்ணலான்னு கூப்பிட்டேன். சரி ஏதாவது சொல்லு, நிஜமாவா பார்க்கலாம். இன்னைக்கு நைட்டு நீங்களே சமைச்சிடுங்க. ஆமாம், இந்த சேர் பக்கத்தில் உக்காந்தா எதுவுமே கேட்க மாட்டேங்குது, நிஜம்தான் டேக் சொன்னது.
Super super.
ஆ அப்படியா?